ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது Erode VR silks தாங்க. இது வந்துட்டு ஹோல்சேல் ஷாப் தாங்க. இங்கே வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸ்லேருந்து உங்களுக்கு தேவையான எல்லா ஐட்டம்ஸும் கிடைக்குங்க. வீட்டிலேருந்து பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு, குட்டி குட்டி ஷாப்ஸ் எல்லாம் வச்சுருக்கிறவங்களுக்கு இங்கே வந்தாலே போதுங்க. உங்களுக்கு தேவையான எல்லா ஐட்டம்ஸும் இங்கே கிடைக்குங்க. Saree, shirts, kurtis, bedsheets, towels, எக்கச்சக்கமான ஐட்டம்ஸுங்க. என்ன வேணாலும் இங்கே வந்தால் போதுங்க. நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க.
நம்ம பார்த்தீங்கன்னா Erode VR சில்க்ஸுங்க.
சரிங்க.
இது Erode VR silks பார்த்தீங்கன்னா மணி கொண்டு நாலாவது கடைங்க நம்ம கடை. நம்மளோட A to Z எல்லாமே இருக்குது.
சரிங்க.
3 மாடிகள் இருக்குது. ஒரு புதுசாக கடை ஓப்பன் என்ன தேவை அத்தனை வச்சுருக்கிறேன்.
சரிங்க.
வேறு எதுக்கும் வெளியே போகிறது இல்லைங்க.
சரிங்க.
ஒவ்வொரு ஐட்டமும் ஒவ்வொரு கிளாத்து மெட்டீரியல் பூரா நானே காட்டுறேன். வாங்க பார்க்கலாம்.
ஓகேங்க.
அம்மா வணக்கங்க. நமது Erode VR சில்க்ஸுங்க. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னாக்கா மணிக்கூண்டுலேருந்து 4 கடை தள்ளி தாங்க நம்மளுது. நம்மளோட 3 மாடி இருக்குங்க. A to Z நம்மள்ட்ட எல்லாமே இருக்குது. ஒரு புதுசாக கடை ஓப்பன் பண்ணால் என்னென்ன வேணுமோ அத்தனை ரகமும் நம்மள்ட்ட இருக்குது. எல்லா ஐட்டமும் இருக்குது. ஒவ்வொரு ஐட்டமும் நான் காட்டுறேன் பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்ல குவாலிட்டியாக இருக்கும். இந்த பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 75 ரூபாங்க. சாரீஸு நல்ல குவாலிட்டியாக இருக்கும். ஆனால் பண்டில் பண்ண கட்டுக்கட்டாக எடுக்கணும். நீங்கள் கட்டுக்கட்டாக எடுத்துக்கிட்டால் தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி பண்டில் பண்ண வந்துடும் உங்களுக்கு. பார்த்தீங்களா? பீஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்ல குவாலிட்டியாக இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும். ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் 250 ரூபாய்க்கு கூடிய எலிஜிபிள் இருக்கும். குவாலிட்டியாக இருக்கும், டேமேஜ் இருக்காது, சுருங்காது, சாயம் போகாது, நல்ல குவாலிட்டியாக இருக்கும். மீட்ரு 5.5 மீட்ரு வரும். கட்டு கட்டாக எடுத்துக்கணும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கட்டு எடுத்துக்கணும்.
ஓகே.
சாரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். என்கிட்ட நீங்கள் கொண்டு போனால் நல்லா விற்கக்கூடிய அழகுக்கு நம்மளோட சரக்கு இருக்கும். நீங்கள் எதுக்கும் வந்து ஒரி பண்ண வேண்டியது கிடையாது. பாருங்கள், சேரீ வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும் பாருங்கள். பார்த்தீங்களா? அவ்வளோ அருமையாக இருக்கும் பாருங்கள் சேரீ.
இது எவ்வளோ வருதுங்க?
வெறும் 75 ரூபா இந்த சேரீ.
வெறும் 75 ரூபா.
ஆமாம், வெறும் 70.
நம்ம கடையில் என்ன ப்ரைஸ்லேருந்து?
நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னாங்க 75 ரூபாயில் இருக்குங்க. அதை அப்படின்னாக்க 90 ரூபாயில் இருக்குது, அதோட 110 ரூபா இருக்குது, அதோட 120 ரூபா இருக்குது, அதோட 150 ரூபா இருக்குங்க.
ஓகேங்க.
இந்த மாதிரி படிப்படியாக படிப்படியாக இருக்குது. எல்லாமே நல்ல குவாலிட்டியாக இருக்குது. டேமேஜ் இருக்காது, சுருங்காது, சாயம் போகாது. 5.5 மீட்ரு வரும். ரொம்ப சூப்பராக இருக்கும். ரேட்டு வந்து 250 ரூபாய் விற்கலாம். அந்த அளவுக்கு ஒருத்துப்புலாக இருக்கும். 250 விற்றுட்டு இருக்காங்க எல்லாம்.
ஓகேங்க.
நம்மகிட்ட வந்து 75 ரூபா ரேட்டு. ஆனால் நம்மகிட்ட ரெகுலராக கிடைக்கும்.
வெறும்
எப்போ நீ வேணும் எடுத்துக்கலாம்.
எப்போவுமே இந்த சாரி இருக்கும், எப்போ வந்தாலும்.
ஆமாம், எப்போவுமே சரி உங்களுக்கு எடுத்துக்கலாம். சரக்கு நல்லாயிருக்கும்.
சரிங்க.
அதே மாதிரி நீங்கள் எப்போ கேட்டாலும் நம்ம பண்ண பண்ண கொடுத்துட்டே இருப்போம். நீங்கள் அதெல்லாம் வந்து வரி பண்ண வேண்டியதே இல்லைங்க. எப்போ வேணாலும் எடுத்துக்கலாம். இங்கே பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது எல்லாமே. பார்த்தீங்களா நம்மள்கிட்ட சாரீஸ் பாருங்க எப்படிங்கிறது பாருங்க.
பாருங்க, வெறும் 75 ரூபாங்க.
வெறும் 75 ரூபா. இதுவுமே என்ன மெட்டீரியலுங்கப்பா?
ஆமாம், 75 ரூபா. பூனை மெட்டீரியல்ஸுங்க.
பூனா மெட்டீரியல்.
ஆமாம், பூனத்தில் தான் கொடுத்துருக்குறேன்.
சரிங்க. ம்.
நல்லா அது ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும், நல்லா இதாக இருக்கும். நீங்கள் பாருங்கள், எல்லாமே வந்து கட்டு கட்டாக இருக்கும் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் அந்த அளவுக்கு எடுத்து போகிற அளவுக்கு வெரைட்டிஸ் இருக்கும், நல்ல குவாலிட்டியாக இருக்கும். அதே மாதிரி எல்லாமே இருக்கும். ஒரு கடையை ஓப்பன் பண்ணி என்ன இது பாருங்கள், இதாங்க 70 ரூபா ஐட்டம். 70 ரூபாய்க்கு பாருங்கள் இவ்வளோ ஸ்டாக் இருக்குது. இதெல்லாம் பண்டு பண்ண தனியாக வச்சுருக்கிறோம், நல்லா குவாலிட்டியாக இருக்குது. இந்த மாதிரி எக்கச்சக்கமான டிசைன்ஸ் வச்சுருக்கிறோம், கலர்ஸ் வச்சுருக்கிறோம். பூனை தாங்க. ஆனால் 250 டு 300 ரூபாய் விற்கலாம். நீங்கள் 250 ரூபாய் தாராளமாக விற்கலாங்க. 70 ரூபாய்க்கு வேண்டிய போய் 250 ரூபாய் விற்கக்கூடிய ஒருத்தருக்கும் நல்லா குவாலிட்டி இருக்கும். பாருங்கள் சாரீஸ் பாருங்கள் எப்படின்னு பாருங்கள்.
இதுவுமே 75 ரூபா.
ஆமாம், எல்லாமே 70 ரூபா சாரீஸ் பாருங்கள். சாரீஸ் வந்து 70 ரூபாய்க்கு நல்ல குவாலிட்டியாக வச்சுருப்பேன்.
இது எல்லாமே வித் ப்ளவுஸ் தான் இல்லைங்களா?
ஆமாம், வித் ப்ளவுஸ் தான் இருக்குங்க. அதே பாருங்கள், இது ஒரு ஐட்டம் வச்சுருக்கோம் பாருங்கள், ரொம்ப குவாலிட்டி. இது பாருங்கள், 110 ரூபா நம்மளுது. இந்த சாரீஸ் வந்து கலர்ஸ் இப்படி வந்துடும், கட்டுக்கிட்ட வந்துருங்க. உங்களுக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக வச்சுருப்பேன், எல்லாமே வித்தியாசம் இருக்கிற பூனை தாங்க. பாருங்கள், எல்லாமே வந்து இது மாதிரி பண்டு பண்ண எடுத்துக்கணும் உங்களுக்கு. ஆனால் நல்லா குவாலிட்டியாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா 320 ரூபா சாரீங்க. 100 ரூபாய்க்கு நீங்கள் கொடுக்கலாங்க. ஆனால் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெறும் 120 ரூபாங்க. சேரீ ரொம்ப அதிகமாக இருக்குங்க, ஒரு பொருள் இருக்குங்க சாரீஸு. பாருங்கள், சாரீஸ் வந்து பாருங்கள் இந்த மாதிரி வருங்க உங்களுக்கு. சாரீஸு ரொம்ப ஹை லுக்காக இருக்குன்னு வைங்களேன். பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள் சாரீஸ், பார்த்தீங்களா? ரொம்ப அழகாக நல்லா குவாலிட்டியாக நல்லா இருக்கும். எந்த கம்ப்ளைண்ட் இருக்காது. உங்களுக்கு துணி வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கு வந்து எந்த டேமேஜோ அல்லது சுருங்குறதோ அல்லது சாயம் போகிறதோ என்ன 100 ரூபாய்க்கு தரானுங்கிறதுக்காக நீங்கள் வந்து ஒன்றும் வரிப்பட வேண்டாங்க.
ம்.
அந்தளவுக்கு வெரைட்டிஸ் இருக்கும், நல்ல குவாலிட்டியாக இருக்கும்.
சரிங்க.
ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா 300 ரூபா 350 ரூபாய்க்கு விற்கலாங்க. இதே பாக்ஸ் வேணா கூட தரேங்க, தனியாக தரேங்க. அது தனியாக 5 ரூபா பாக்ஸுக்கு வரும். இது ஒரு வித்தியாசமாக வச்சுருக்கேன் பாருங்கள். எல்லாமே என்கிட்ட வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான முறையில் தான் வச்சுருப்பேன் சாரீஸு. பாருங்கள் சாரீஸ் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். பாருங்கள்
ஓகே.
சாரீஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குன்னு வச்சுக்காங்களேன். நம்மகிட்ட 100 ரூபாய்க்கு பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குங்க. லட்டாட்டு இருக்குது சாரீஸு. 350 ரூபா 300 ரூபாய்க்கு தாராளமாக விற்கலாம். அந்தளவுக்கு ஒருத்தர் இருக்கும். என்ன ஜாஸ்தி ரேட்டு ஜாஸ்தியாக விற்கிறேன்னு நினைக்க வேண்டாங்க, அந்தளவுக்கு வெரைட்டிஸ் இருக்கும்.
ஓகேங்க.
ஆனால் நம்மகிட்ட 120 தான் ரேட்டு. 100 ரூபாய்க்கு நம்மகிட்ட மட்டும் தான் இருக்கும். ஆனால் கட்டுக்கிட்ட எடுத்துக்கணுங்க. நம்மகிட்ட கட்டுக்கிட்ட தான் மட்டும் எடுக்கணுங்க, வேறு எதுவும் பண்ணக்கூடாது. அதுலேயே பாருங்கள், இது ரேட்டு வச்சுருக்கோம் பாருங்கள். இதில் சைனிங் கிரேப்பு நல்லா குவாலிட்டியாக இருக்கும். அது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக வச்சுருப்போம் இந்த கலர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னாக்கா. இது அதிலே வந்து பார்த்தீங்கன்னாக்கா 130 120 ரெண்டு ஐட்டம். அதில் இதிலே பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள் சாரீஸ் பாருங்கள் எப்படி இருக்குது. நல்லா அழகாக நல்லா குவாலிட்டியாக இருக்கும்.
பாருங்க.
இதுவும் சேம் ப்ரைஸ் தான்.
ஆமாம், சேம் ப்ரைஸ் தாங்க. 120 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா நல்லா குவாலிட்டியாக இருக்கு பாருங்கள். ரொம்ப வித்தியாசமாக வச்சுருப்பேன். அதாவது கலெக்ஷன் வந்து என்கிட்ட லோ ரேஞ்சில் நம்ம தேடி தேடி எடுக்கக்கூடிய அளவுக்கு நான் கலெக்ஷன் வச்சுருக்கேன் வச்சுக்காங்களேன். ரொம்ப அருமையாக இருக்கும். ரெண்டாக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெறும் 100 ரூபாங்க சாரீஸ். பாருங்கள், 100 ரூபாய்க்கு பாருங்கள், அப்படி இருக்கு பாருங்கள்.
இதெல்லாம் 100 ரூபா மட்டும்தான் இல்லைங்களா?
வெறும் 100 ரூபா மட்டும்தான் இதெல்லாம். ஆனால் வந்து நல்லா சிங்கிள் சிங்கிள் கேட்லாக் போட்டு வெயிட்லெஸ்ஸு, வெயிட்லெஸ் கம்மி, சாஃப்ட் கிளாத்து, சாஃப்ட் மெட்டீரியல் நிறைய வச்சுருக்கிறேன். இதனுடைய குவாலிட்டி பாருங்கள், வச்சுருக்கேன் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும் பாருங்கள். சரி சார், டேமேஜ் கிடையாதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 5.5 மீட்டர் பக்கா வந்துடும் உங்களுக்கு. அளவுலாம் குறையாது. அது ரொம்ப ஒர்த்துஃபுல்லாக இருக்கும். இங்கே எடுத்து போனாலும் வந்து ரொம்ப ஒர்த்துஃபுல்லாக இருக்கும் அவங்களுக்கு, எடுத்து போகிறவங்களுக்கும். பாருங்க, அவ்வளோ அருமையாக இருக்கு பாருங்கள் சாரீஸ். ரொம்ப சூப்பராக இருக்கும். வெறும் 100 ரூபாங்க. பூனை மட்டும் ரொம்ப சாஃப்ட்.
100 ரூபா.
அதுவும் கிளாத் பார்த்தீங்கன்னா சாஃப்டாக இருக்கும் பூனம்.
Soft cloth, Poonam, soft Poonam.
ஆமாம், சாஃப்ட் கிளாத்து பூனத்துலேயே வந்து சாஃப்டாக இருக்கும் பாருங்கள்.
சரிங்க.
அதுதான் ஒரு அகிலாக்கு பாருங்க. ஒரு ஒன்றுக்கு ஒன்று விட்டே கூட இருக்காது பாருங்க.
இதெல்லாமே ஒரே ப்ரைஸ் தான்.
ஆமாம், ரேட்டு ஒரே ப்ரைஸ் தான் உங்களுக்கு. ரேட்டு வந்து ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கும். சீப் அண்ட் பெஸ்ட்டாக நாங்கள் கொடுக்குறோம்.
சரிங்க.
காரணம் என்ன கேட்டீங்கன்னா, என் கடை தேடி கஸ்டமர் வரணுங்கிறதுக்காக நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம்.
சரி சரி சரி.
ஆனால் நீங்கள் கொண்டு போய் இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா 300 ரூபாய்க்கு கம்மியாக விற்க வேண்டியது இல்லைங்க. ஏன்னா காரணம் என்ன கேட்டிங்கன்னா அந்தளவுக்கு வெரைட்டிஸ் இருக்கும் பாருங்கள். பார்த்தீங்களா?
சரிங்க.
நீங்கள் 300 ரூபாய் விற்கலாம். ஏன்னா சாயம் போக சுருங்காது, டேமேஜ் கிடையாது, நல்ல குவாலிட்டி, சாஃப்ட் கிளாத்து, வெறும் 100 ரூபா.
ஓகேங்க. ஓகே, சூப்பர்.
எப்படி இருக்கு பாருங்க. கொண்டு போனாலே அவங்களும் வந்து இன்னொரு 4 சேர் எடுக்கலாம் எடுக்கணும் ஆசை வரும் அவங்களுக்கும்.
ம் ம் ஓகேங்க.
ஏன்னா அவங்களுக்கு பிடிக்கும். அதே மாதிரி கலர்ஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குவாலிட்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும்.
ரொம்ப சாஃப்ட் குவாலிட்டி.
ஆமாம், ரொம்ப அழகாக இருக்கும் வைங்களேன். அதுக்காக சொல்கிறது தான்.
சரிங்க.
எல்லாமே என்கிட்ட இருக்குது. சேரீ மட்டும் இல்லை, எட்டு சுட்டு எல்லாமே இருக்குது பாருங்கள்.
லேடிஸ்க்கு தேவையான ஐட்டம்ஸ் இருக்குது, ஜென்ஸுக்கு ஐட்டம்ஸ் இருக்குது.
அனைத்தும் இருக்குது, அனைத்தும் இருக்குது. வாங்க இன்னும் அடுத்து காட்டுறேன் பாருங்கள்.
ஓகேங்க.
நல்லா வித்தியாசமாக வச்சுருப்பேன். இது வந்து 120 ரூபாங்க.
120.
ஆமாம், 120 ரூபாய்க்கு பாருங்கள்.
இது என்ன மெட்டீரியலுங்க?
இது வந்து காட்டனுங்க.
காட்டன்.
ஆமாம், இது பார்த்தீங்கன்னா காட்டன் ரொம்ப அதிகமாக இருக்கும் 120 ரூபாய்க்கு. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து 320 ரூபா.
360.
ஆமாம், 412 ரூபா, 280 ரூபா, 260 ரூபான்னு ரேட்டில் உள்ளதெல்லாம் வந்து ஆவரேஜ் உங்களுக்கு வந்து 100 ரூபாய்க்கு தரேங்க.
வெறும் 120க்கு.
வெறும் 100 ரூபாய்க்கு தருவேன்.
ஓகேங்க.
ரொம்ப சூப்பராக இருக்கும் பாருங்கள்.
ஓகே.
இந்த மாதிரி ஒரு வெரைட்டிஸ் பாருங்க. சாரீஸ் பாருங்க, ஒன்று உடச்சி காட்டுறேன் எப்படி பாருங்க. பார்த்தீங்களா?
ஐயோ, ரொம்ப சூப்பராக இருக்கே.
ஆமாம், ரொம்ப அழகாக இருக்கும் பாருங்க.
இதுவும் 120 தானுங்களா?
ஆமாம், வெறும் 120 தாங்க.
இது என்ன மெட்டீரியலுங்க?
இது காட்டனுங்கம்மா. ஆமாம், காட்டனு, செட்டிநாடு காட்டன்.
காட்டனுங்க. நல்லா இருக்கு. ஆ, ஓகேங்க.
அது நல்லா ஆள் கால் மிச்சிங் இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ஓகே
நிறைய வித்தியாசம் எங்கிட்ட இருக்கும். நீங்கள் எங்கள் கடைக்கு வந்து பார்த்தீங்கன்னாவே நீங்கள் மாற்றி மாற்றி எடுக்கலாம், பார்த்து பார்த்து எடுக்கலாம், மெட்டீரியல் தொட்டு பார்த்து தொட்டு பார்த்து எடுக்கலாம்.
ஓகே. கடைக்குள்ள வந்தாவே வெளியே போக முடியாது.
அந்த அளவுக்கு வெரைட்டிஸ் இருக்கும். ஆமாம், இது வந்து பார்த்தீங்கன்னா 100 ரூபாய்க்கு வாங்கிட்டு போவீங்க, 350 ரூபாய் தரம் வைக்கலாம்.
ஓகேங்க. சரிங்க சரிங்க.
என்ன காரணம் கேட்டீங்கன்னா டேமேஜோ அல்லது சுருங்குதோ இல்லை சாயம் போகிறதோ அல்லது வந்து ஓடாமக்கிறதோ கலர் தங்குறதோ கிடையாது.
எதுவுமே இருக்காது.
எல்லாம் நம்பர் 1 சரக்கு.
ஓகேங்க.
ரொம்ப சூப்பராக இருக்கும். அகலம் வெயிட் எல்லாம் நல்லா அழகாக இருக்கும்.
சரிங்க.
சாரீஸ் பற்றி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும்.
சூப்பராக இருக்குங்க.
ரேட்டு வந்து வெறும் 90 ரூபாங்க சாரீஸு.
சரிங்க
நல்லா குவாலிட்டியாக வச்சுருக்கிறேன். 5000 ரூபாய்க்கு மினிமம் பர்ச்சேஸ் பண்ணணும். ஒரு ஹோல்சேல் மட்டும் தான் நம்மகிட்ட, ரீட்டில் கிடையாது. ரீட்டில் சேல்ஸு ஃபோன் பண்ணி கேட்க வேண்டாங்க. கேட்டால் மனசு சங்கடப்படுறாங்க. நாங்கள் கொடுக்கணுன்னா உங்களுக்கு சங்கடமாக இருக்கும்.
சரிங்க.
அதனால் வந்து எங்களுக்கு ரீட்டைல் சேல்ஸ் கிடையாது. ஒன்லி ஹோல்சேல் மட்டும் தான், கடைக்காரருக்கு மட்டும் தான். அதுவும் இது ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது. இந்த மாதிரி கட்டுக்கிட்டே எடுத்துக்கணும். வெறும் 90 ரேட்டுங்க.
இதெல்லாம் 90 ரூபா தான்.
ஆமாம், வெறும் 90 ரூபாய்க்கு அப்படி கட்டுக்கிட்டே எடுத்துக்கணுங்க. பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கட்டுக்கிட்டே எடுத்துக்கணும்.
ஒரு கட்டில் எவ்வளோ இருக்குங்க?
10 பீஸ் இருக்குங்க.
10 பீஸ் இருக்கும்.
ஆமாம், அது பாருங்க 90 சாரீஸ் பார்த்தீங்கன்னா இப்படி இருக்குங்க பாருங்க உங்களுக்கு சாரீஸு. இது 90 ரூபான்னு சொன்னாக்கா 250 ரூபாய்க்கு கொடுக்கலாங்க.
ஓ சரிங்க.
ஆமாம், 250 கம்மியாக விற்க வேண்டியதே இல்லை நீங்கள். ஏன்னா பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்கு பாருங்கள் சாரீஸ். பார்த்தீங்களா, வெறும் 90 ரூபா சாரீஸ்.
வெறும் 90 ரூபா தானுங்களா அது? பரவாயில்லையே.
ரொம்ப அருமையாக இருக்கும், நல்லா குவாலிட்டியாக இருக்கும், ரொம்ப கெட்டியாக நைஸ் பூனம்.
சரிங்க.
பார்த்துட்டீங்க பூனம் எவ்வளோ அருமையாக இருக்கு பாருங்கள். வெறும் 90 ரூபாங்க.
90 ரூபா.
ஆமாம், 90 ரூபாய்க்கு நம்மகிட்ட மட்டும் தான் கிடைக்கும். ரொம்ப அருமையாக இருக்கும் பாருங்கள்.
ஓகேங்க.
30 ரூபாங்க. ஆமாம், இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஈரோடு விஆர்எஸ் தாங்க.
130ங்க இதெல்லாம்.
மணிக்கூண்டு தான் நம்ம கடை இருக்குது, வேறு எங்கேயும் கிடையாது.
சரிங்க.
அட்ரஸ் கேட்க முடியாது, கூகுள் போட்டால் எங்களுக்கு வந்துடும்.
கூகுளில் போட்டாவே வருது.
ஆமாம், கூகுள் போட்டால் கடை வந்துருங்க. ஈரோடு விஆர்எஸ்ன்னு போட்டால் கூகுள் போட்டால் வந்துருங்க எங்களுக்கு.
சரிங்க, வந்துடும். ஓகேங்க.
ஆமாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நல்ல வெரைட்டிஸ் எங்கள்கிட்ட கிடைக்குதுன்னு எல்லாமே எங்கள்கிட்ட எடுத்துட்டு நல்லா குவாலிட்டியாக இருக்கும். அதிலே பாருங்க, இந்த ஐட்டம் ஒர்க் வச்சது 130 ரூபாங்க. இதில் கிரேப்பு, சாஃப்ட் கிளாத்து, பூனம், ஷைனிங் ஐட்டம் எல்லாம் கலந்துருக்கு 130 ரூபாய்க்கு. இப்போ பாருங்கள், ஒர்க் வச்சது எம்ப்ராய்டிங் ஒர்க் வச்ச மாதிரிலாம் வருங்க. அப்புறம் ஒர்க் வச்சு பாருங்கள், சாரீஸ் பாருங்கள்.
இது 120, 130ங்களா?
ஆமாம், இது 130 தாங்க.
பரவாயில்லையே.
பாருங்கள் எப்படி பாருங்கள், கொண்டு போய் 450 கொடுக்கலாங்க. இதெல்லாம் 450 தாராளம் விற்கிறாங்க.
450. சரிங்க. ம்.
நல்லா ஒர்க்கு அது மாதிரி இருக்கும். எல்லாம் சேர்த்தே உங்களுக்கு 130 ரூபா தான் வரும்.
130.
ஆனால் கட்டில் எல்லாம் கலந்து தான் இருக்குங்க, தனித்தனியாக எடுக்க முடியாது.
ஓகே ஓகே.
எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். அது ஒன்றும் ஒரி பண்ண வேண்டியதில்லை. நல்ல குவாலிட்டியாக இருக்கும். ஹோல்சேலுக்கு மட்டும் வாங்க, ரீட்டில் கிடையாது. ரீட்டில் நாங்கள் தரவும் மாட்டோம்.
சரி சரி சரிங்க.
ஆமாம், ஒன்லி 5000 மினிமம் பர்ச்சேஸ் பண்ணால் ஈரோடு மணிகுண்டு, கடை பேர் விஆர் சில்க்ஸ்.
ஓகேங்க.
லோ ரேஞ்சு நான் எக்கச்சக்கமான மாடல் வச்சுருக்கிறேன். ஒவ்வொரு ரேட்டுமா காட்டுறேன் பாருங்க.
இது பாருங்கள், 152 ரூபா ப்ளவுஸ் அட்டாச்சோடிங்க.
வித் ப்ளவுஸுங்க.
ஆமாம், வித் ப்ளவுஸோட பார்த்தீங்கன்னா 152 ரூபா வரும்.
152.
52 ரூபா கட்டு கட்டாக எடுத்துக்கணுங்க. சாரீஸ் பாருங்கள், இந்த மாதிரி வரும் உங்களுக்கு.
சரிங்க.
பாருங்கள், ரொம்ப அழகாக பார்டர் வச்ச மாதிரி வரும். இது வந்து பூனை சேரீல வந்து பார்டர் சேரீங்க.
பூனம்லேயே வித் பார்டரோட.
பார்டர், ஆமாம், பார்டர் வச்சு வந்துடும்.
சரிங்க.
கொஞ்சம் வித்தியாச வித்தியாசமாக வருங்க. வெரைட்டிஸ் தகுந்த மாதிரி உங்களுக்கு நல்லா கொஞ்சம் வித்தியாசமாக வச்சுருப்பேன். ரொம்ப பெஸ்ட்டாக வச்சுருப்பேன்.
சரிங்க.
நீங்கள் இதை கொண்டு போய் பார்த்தீங்கன்னாக்கா 350 ரூபாய்க்கு கொடுக்கலாங்க. 350 ரூபா டு 450 ரூபாய் விற்கலாம்.
350 ரூபாய்க்கு. ஓகே.
ஏன்?
152 ரூபாய்க்கு எடுத்துகிட்டு போய் நாங்கள் 350, 450.
ஆமாம், அந்த அளவுக்கு வெரைட்டிஸ் இருக்கும், குவாலிட்டியாகவும் இருக்கும்.
ஓ சரி சரிங்க.
நீங்கள் நாங்கள் கம்மியாக தரதுக்காக நீங்கள் கம்மியாக வைக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. ஏன்னா அந்தளவுக்கு ஒர்த்து இருக்கும்.
சரிங்க. சரி சரி.
ரொம்ப அருமையாக இருக்கும் பாருங்கள், எவ்வளோ அருமையாக இருக்குது பார்த்தீங்களா? சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக பாருங்கள், நம்மகிட்ட நம்ம ஈரோடு மணிக்குள்ள நம்ம கடை இருக்குங்க. கடை பேர் VR silks. Of கை வந்து 65 ரூபாங்க, ஃபுல் கை வந்து 75 ரூபாங்க. 36, 38, 40, 42, 44 5 சைஸ் வந்துடும்.
5 சைஸுங்க.
நீங்கள் ஆவரேஜ் பண்ணி தான் எடுத்துக்கணும். வீட்டு யூஸ் கேட்காதீங்க. ஜெயசன் நிறைய ஃபோன் பண்ணுறீங்க, வீட்டு யூஸ் வேணும், வீட்டு யூஸ் வேணுன்ட்டு. நாங்கள் அப்படி பண்ண முடியாது. மினிமம் பர்ச்சேஸ், மினிமம் சட்டையே வந்து 50 சட்டை தாங்க எங்களுது.
ஓகேங்க.
ஹாஃபில் 50 எடுக்கணும், ஃபுல் 50 எடுக்கணும். இல்லை எனக்கு ஆஃப் போனால் ஆஃப் எடுத்துக்கணும், ஃபுல்னா ஃபுல் எடுத்துக்கலாம். ஏன்னா 50 சட்டை எடுக்கணும்.
சரிங்க.
ஆனால் வந்து 10 பீஸ் 20 பீஸ் கேட்க வேண்டாம். நிறைய ஃபோன் பண்ணுறாங்க 10 பீஸ் 20 பீஸ் வேணுன்ட்டு.
சரி சரிங்க.
நான் அவங்க கேட்குறேன் இல்லைன்னு சொன்னால் சங்கடப்படுறாங்க கொஞ்சம்.
சங்கடப்படுறாங்க.
அதனால் ஒன்லி வியாபாரிக்கு மட்டும் தான் இந்த வீடியோ வந்து வியாபாரிக்கு மட்டும்தாங்க. ஒன்லி வியாபாரி மட்டும் யூஸ் பண்ணிக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். என்னோடய விளக்கம் இது மாதிரி நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்கேன். அங்கே பாருங்கள், என்ன கடலாட ரயில் பெட்டு பேர் வச்சுருக்கேன் பாருங்கள். பூராமே 60 ரூபா தாங்க.
இது எல்லாமே 65 தான்.
ஆமாம், எல்லாமே 60 ரூபா. கலகல கலகல கலா செட் செட்டாக வந்துருப்பாங்க. வெறும் 60 ரூபா பாருங்கள், எல்லாம் வச்சுருக்கிறேன். இது வந்து லோ ரேஞ்ச் வச்சுருக்கேன். இதுக்கு தாண்டி ஒரு பக்கம் அந்த பக்கம் வச்சுருக்கேங்க. வேறு விலை சேர்த்து காட்டுறேன் பாருங்கள்.
சரிங்க.
இது வந்து 65, 75, 36 டு 44 வரைக்கும் வச்சுருக்கேன்.
ஓகே.
ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்ல குவாலிட்டியாக இருக்கும். நீங்கள் கொண்டு போயிட்டு 150 ரூபா டு 250 ரூபா வரைக்கும் விற்கலாம். அந்தளவுக்கு வெரைட்டிஸ் இருக்கும். இது ஒன்லி காட்டன்.
காட்டன்.
ஆமாம், நீங்கள் வந்து பாலிஸ்டரோ அப்படியே சாயம் போகும்போது சுருங்குமான்னு நினைக்காதீங்க.
ஓகே.
சாயம் போகாது, சுருங்காது, டேமேஜ் இருக்காது, நல்ல குவாலிட்டி இருக்கும். காட்டன்.
காட்டனே வெறும் 65 தான்.
ஆமாம், 65 தான். 65, 75 பாருங்கள்.
சரி.
சரக்கு எவ்வளோ சூப்பராக பாருங்கள், நல்ல குவாலிட்டியாக இருக்கும்.
ஓகே.
பார்க்கலாங்களா?
சரிங்க.
60 வரைக்கும் ஆஃப் அண்ட் ஃபுல் ஹண்டுங்க. இப்போ நிறைய பேர் வந்து கொஞ்சம் காஸ்ட்லி வேணும்னு கேட்டாங்கிறதுக்காக அந்த சட்டை பாருங்கள். அந்த அட்டிப்புறம் பார்த்தீங்கன்னா 180 ரூபாங்க.
இதெல்லாம் 180ங்க.
ஆமாம், இது பாருங்கள் 240 ரூபாங்க. இது பாருங்கள் 360 ரூபாங்க.
சரிங்க.
அதிலே பாருங்கள், இது பாருங்க.
சரிங்க.
ரெண்டு காட்டில் பார்த்துட்டு அப்படி கொஞ்சமாக காலை வச்சு வச்சு வந்துருங்க.
சரிங்க.
ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாரீஸ் வந்து லெனன் காட்டில் நிறைய வச்சுருக்கிறேன். இது வந்து ரொம்ப உங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. ஏன்னா வந்து ஹையஸ்ட்டுக்காரருக்கு ரொம்ப பிடிக்கும்.
சரிங்க.
ஏன்னா ரொம்ப கட்ட சாஃப்டாக இருக்கும்.
ஓகே.
இப்போதைக்கு மூமெண்ட்டு தாங்க சாரீஸு. இது வந்து பார்த்தீங்கன்னா 252 ரூபாங்க.
152ங்க.
ஆமாம், இதிலே வந்து 222 ரூபாய்க்கு இருக்குது. இதில் 190 ரூபாய்க்கு இருக்குது.
சரிங்க. ஓகேங்க.
இதில் 312 ரூபாய்க்கு இருக்குது. 4 வெரைட்டிஸ் இருக்குது.
லினன் காட்டன்லேயே 4
ஆமாம், 4 வெரைட்டிஸ் இருக்குது. 60 கலர்ஸ் இருக்குது.
60 கலர்ஸ் இருக்குது.
ஆமாம், நீங்கள் வர்றப்ப எது இருக்கோ எடுத்துக்காங்க. எல்லாம் தான் எல்லாம் எடுத்துகிட்டு போங்க.
ஓகே.
ரொம்ப அருமையாக இது கேலரி வச்சுருக்கோம் பாருங்கள். இதெல்லாம் புது டிசைனுங்க.
சரிங்க.
பார்த்தீங்களா, எல்லாமே புது புதுசு கட்டுக்கிட்டே வந்துருக்கும். இப்படி கட்டுக்கிட்டே வந்துடும் உங்களுக்கு.
சரிங்க. இந்த கட்டில் எவ்வளோ இருக்குங்க?
குமிஞ்சு பார்த்தீங்கன்னா கட்டுக்கு 4 பீஸ் இருக்குங்க.
4 பீஸ் இருக்குங்க.
ஆமாம், 4 பீஸ் இருக்குது. 40 கலர் இருக்குங்க.
40 கலர்ஸு.
ஆமாம், கலர் பார்த்தீங்கன்னா டிசைன் பார்த்தீங்களா எப்படி இருக்கும் பார்த்தீங்களா, ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ஓகே.
அதில் இது வந்து 312 ரூபாங்க, 260 ரூபாங்க, 202 ரூபாங்க.
ம். ஓகேங்க.
3 வெரைட்டிஸ் இருக்குது இதில்.
ஓகே.
ஆமாம், இது கையிலுக்கு அந்த ரேட்டு வருதுங்க. இதில் வந்து ஒவ்வொன்றும் ஒரு ரேட்டில் இருக்குங்க.
சரிங்க. சரிங்க.
ரொம்ப அழகாக இருக்கும், நல்ல குவாலிட்டியாக இருக்கும், ரொம்ப பிடிக்கும்.
ஓகே.
அதே மாதிரி உங்களுக்கு ரொம்ப அழகாக பிடிக்கும் அது இந்த ஐட்டம். இது பாருங்க, இது நம்மகிட்ட மட்டும் தான் கிடைக்கும் இந்த கலெக்ஷன்லாம்.
சரிங்க.
பார்த்தீங்களா, சிங்கிள் சிங்கிள் கேட்லாக் வச்சு நீட்டாக வச்சுருக்கோங்க. பாருங்க, பூரா பாக்ஸ்.
இது ஃபுல்லாக பாக்ஸுங்க.
ஆமாம், இது பூரா ஃபுல்லாக பாக்ஸு.
பாக்ஸில் இருக்கிறதெல்லாம் என்ன ரேஞ்சில் ஸ்டார்ட் ஆகுதுங்க?
பாக்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 187 ஸ்டார்ட் இருக்குங்க.
ஓகேங்க.
ஆமாம், வெரைட்டிஸ் அந்த மாதிரி ரேட் இருக்குது.
ஓகேங்க. ஓகேங்க.
அதில் பாருங்கள், இது ஒரு ரேட் வச்சுருக்கோம் பாருங்க. இப்போ புதுசாக இருக்குது. கலர்ஸ் வந்து ரொம்ப டார்க்காக இருக்கும், வித்தியாசமாக இருக்குது பாருங்க.
ஓகேங்க.
இது பூரா தாங்க.
இதெல்லாம் டார்க்கான கலர்ஸுங்க.
ஆமாம், ரொம்ப டார்க்கு, நல்லா குவாலிட்டியாக இருக்கும்.
இதெல்லாம் என்ன ப்ரைஸ் வருதுங்க ஸ்டார்டிங்?
இது வந்து பார்த்தீங்கன்னா அதான் 380 ரூபாலேருந்து 450 ரூபா வச்சுருக்கேன்.
350லேருந்து 450.
450 வரைக்கும். அதிலே பாருங்க, இது ரேட்டு.
ஓகேங்க.
இந்த பண்டில் இதில் இருக்கிற பீஸ்லாம்.
இதெல்லாம் இந்த பண்டில்ஸ் வருது.
அந்த பண்டில் தாங்க. இங்கே இருங்க, ரெண்டு காட்டிலே வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. இப்போ 412 ரூபாய்க்கு எப்படி வச்சுருக்கோம் பாருங்க.
ஓகே.
கட்டு கட்டு வச்சுருப்போம் பாருங்க. பார்த்தீங்களா, ரொம்ப பிடிக்கும்.
இது எல்லாமே லினன் காட்டன்.
ஆமாம், 312, 380, 412.
சரி. சரிங்க.
கல்யாணத்துக்கு, முகூர்த்தத்துக்கு, காது குத்துக்கு எல்லாத்துக்கும் பிடிச்சிக்கலாம்.
ஓகேங்க.
சேல்ஸ் நல்லா இருக்கும், நல்லா போகுங்க. லோ ரேஞ்சு தாங்க இது.
சரிங்க.
இது 312 வந்து 460 வரைக்கும் வச்சுருக்கேன்.
460 வரைக்கும் இருக்குது.
ஆமாம், 312 சட்டை இதான் 312.
312.
ஆமாம், அப்போ கட்டுக்கிட்டா இருக்கு பார்த்தீங்களா, இந்த மாதிரி கட்டுக்கிட்டா வந்துடும்.
ஓ,
இதில் வந்து 60 டிசைன் வந்துருங்க.
60 டிசைனு.
ஆமாம், 60 டிசைன் வந்துடும் இதில் வந்துருங்க.
சரிங்க.
அதிலே பாருங்கள், இது சௌந்தரிக்கப்பட்டு அதிலே வந்துருக்கு பாருங்கள்.
சமைச்சிருக்கப்பட்டு. ஓகேங்க.
ஆமாம், ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். இது பாருங்கள், இது சௌந்தரிக்கப்பட்டு இப்படி வருங்க. அதிலே பாருங்கள், அதில் லைட்டில் கேட்டான்ட்டு பாருங்கள், லைட்டில் போட்டிருக்கேன்.
லைட்லேயும் இருக்குது.
ஆமாம், லைட்டில் வச்சுருக்கேன். பட்டில் வந்து என்கிட்ட நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்கேன். ரொம்ப அருமையாக இருக்கும்.
சரிங்க.
அதிலே பாருங்கள், இப்போ ஒரு புதுசாக விட்றான்னு சொல்லிட்டு வேட்டி சட்டை செட்டே வச்சுருக்குங்க.
செட்டுங்க.
ஆமாம், செட்டை வச்சுருக்கேன் பாருங்கள்.
ஓ, 450.
450 ரூபாங்க. ஆமாம், 450, 480, ஃபுல் ஹேண்டு 80, ஆஃப் ஹேண்டு 50.
80. ஆ, 50.
ரொம்ப நல்லா வச்சுருப்போம் பாருங்க. ரொம்ப வித்தியாசமாக இருக்கும் பாருங்க.
ஷர்ட் ஷர்ட் இது ஃபுல்லாகவே அதுதான் செட்.
ஃபுல்லாக தான். ஆமாம், ஃபுல்லாகவே அதுதான். பார்த்தீங்களா எப்படின்ட்டு எல்லாமே இருக்குங்க. நீங்கள் எதுக்கும் வெளியே போக வேண்டியதே கிடையாதுங்க. ஈரோடு விஎஸ்எஸ் வாங்க, எல்லாமே எடுத்துக்கலாம். அது
இதுவும் பட்டு தான், ஸ்டோன் வச்சது.
ஆமாம், இதுவும் பட்டு தாங்க. ஆமாம், ஸ்டோன் வச்சது. இதெல்லாம் பாருங்க, ரொம்ப எல்லாத்துக்குமே பிடிக்கிற மாதிரி இருக்குங்க என்கிட்ட. ஏன்னா கலெக்ஷன் எக்கச்சக்கமான கலெக்ஷன் வச்சுருக்கேன். நீங்களே பாருங்க, கடல் எப்படி பாருங்க, கடலாட்டம் இருக்கு பாருங்க கடல்.
கடை பார்த்தீங்கன்னா கடலாட்டு இருக்குங்களா?
ஆமாங்க, எல்லாமே இருக்குது.
ஏதோ வித்தியாசமாக இல்லை, எல்லாமே வச்சுருக்கேன். ஆமாம், அதிலே பாருங்க என்ன இருக்குது.
இன்னர் வேர்ஸ் எல்லாம் தனியாக இருக்குது.
ஆமாம் ஆமாங்க. அதிலே பாருங்க குட்டீஸ் கலெக்ஷன் பாருங்கள். வெறும், ஆமாம், வெறும் 25 ரூபாங்க.
குட்டீஸ் கலெக்ஷன்ஸும் இருக்குங்களா?
செட்டு 25 ரூபாங்க. இந்த மாதிரி பாக்ஸ் பாக்ஸாக வந்துடும்.
செட்டு 25 ரூபா. ஓ,
ஆமாம், அது மாதிரி வச்சுருக்கிறேன். 25 ரூபா, 35 ரூபா, 45 ரூபா. அதில் பாருங்க துண்டு பாருங்கள்.
டவல். ஆ,
ஆமாம், துண்டு நிறைய வச்சுருக்கிறேன். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சீப்பு துண்டு வந்து எனக்கு 20 ரூபான்னு ஸ்டார்டிங் இருக்குங்க.
20 ரூபாயிலேருந்தே துண்டு இருக்குது.
ஆமாம், 20 ரூபா ஸ்டார்டிங் இருக்குது. சிம்மிஸ் பாருங்கள், கட்டு கட்டாக வந்துடும். 35 ரூபா ஸ்டார்டிங்.
35 ரூபா.
ஆமாம்.
சைஸ் இருக்குங்களா?
ஆ, சைஸ் எல்லாம் சைஸ், அதாவது 75 to 100ங்க.
சைஸு 100. ஓகேங்க, ஓகே, பரவாயில்லைங்க.
ஆமாம், அந்த மாதிரி வச்சுருப்பேன். அதே பாருங்கள், பிரேசர் வச்சுருக்கிறேன்.
பிரேசியர்.
பிரேசர் பாக்ஸ் பாக்ஸாக இருக்குது.
சரிங்க.
வேணுங்க எல்லாம் எடுத்துக்கலாம். நீங்கள் எதுக்கு நீங்கள் வெளியே போக வேண்டியதே இல்லைங்க, வந்துட்டா போதும்.
விஆர்எஸ் வந்தால் போதும், எல்லாமே இங்கே எடுத்துகிட்டு போய்க்கலாம்.
ஆமாம், எதுக்கு நீங்கள் வெளியே போக வேண்டியது, எல்லா ஐட்டம் நம்மகிட்ட இருக்குது.
ஓகேங்க,
அதே மாதிரி குட்டீஸ் பாருங்க, பார்த்தீங்கன்னா 55 செட் ஐட்டம்.
ஓகேங்க.
அதிலே பாருங்கள், இந்த மாதிரி வச்சுருக்கேன், என்எஸ் வச்சுருக்கேன். இந்த மாதிரி எல்லா இதில் கூட என்எஸ் தான் எல்லாமே.
இன்னர்ஸு
லேடிஸ்.
ஃபுல்லாகவே இன்னர்ஸ் தான்.
ஆமாம், என்எஸ் தான். என்எஸ் தனி செக்ஷனாக வச்சுருக்கிறேன்.
சரிங்க.
நீங்கள் எதுக்கு வெளியே போக வேண்டியதில்லை. நல்ல வித்தியாசமாக இருக்கும், ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, நிறைய வெரைட்டிஸ் இருக்குது.
ஓகே ஓகேங்க.
பார்க்கலாம் வாங்க. கேட்லாக்ல வந்து ஒர்க் வச்ச மாதிரி வந்துருங்க உங்களுக்கு. பார்த்தீங்களா, ஒர்க் வச்ச மாதிரி வந்துருங்க. ரொம்ப அருமையாக நல்ல குவாலிட்டியாக இருக்கும்.
ஓ
பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் செப்பரேட்டு, இது செப்பரேட்டு.
ஓ, ப்ளவுஸ் தனியாக இருக்குது, சாரீ தனியாக வந்துடும்.
ஆமாம், சாரி தனியாக வந்து பாருங்கள்.
சரிங்க.
ப்ளவுஸ் செப்பரேட்டாக வந்துச்சிங்களா, சாரி தனியாக வந்துச்சிங்களா, ஒர்க்கு தனியாக வந்துச்சிங்களா, நல்லாயிருக்கும்.
ஒர்க் ப்ளவுஸு. சரிங்க. ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா 400 சில்லறது ஒரு 600 சில்லற வரைக்கும் வருங்க.
400 சில்லறையிலேருந்து 600 சில்லறை வரைக்கும் கலர்ஸ் நிறையா இருக்குது.
600 சில்லறை மட்டும் தான் வருங்க. கலர்ஸ் வரும், இது மாதிரி டிசைன் மாறி மாறி வரும், குவாலிட்டி மாறி மாறி வர வர ஒர்க்கு தகுந்த மாதிரி ரேட்டுங்க.
மாறி மாறி. சரிங்க. ப்ரைஸுக்கு தகுந்த. ஓகேங்க.
ஆமாம், அந்த ஒர்க் வச்சுருக்காங்க இல்லைங்களா, அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கு.
சரிங்க.
கேட்லாக் காட்டுறேன் பாருங்க. கேட்லாக்கோட
450லேருந்து 600 சில்லறை வரைக்கும்.
650 சில்லறை வந்து வருங்க. நல்லா இருக்கும். பார்த்தீங்களா எவ்வளோ அருமையாக இருக்குது பார்த்தீங்களா?
சூப்பராக இருக்குங்களே.
பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். அது ஒர்க் வச்சு ப்ளவுஸ்லாம் பாருங்கள், இந்த சைடில் இருக்கு பாருங்கள், அப்படி பாருங்கள்.
இதெல்லாம் ஒர்க் ப்ளவுசஸ், அந்த சாரீ கூட வர்றது.
ஆமாம், அது மாதிரி. ஆமாம், அந்த ஒர்க் ப்ளவுஸ் வர வர கொஞ்சம் ரேட்டு மாறணும் வைங்களேன். இருக்கும். ஒர்க் வச்சு தான் ஒரு மாதிரி வருங்க. பாருங்க, சரிங்களா?
ஓகேங்க,
எல்லாம் வித்தியாசமாக இருக்குது உங்களுக்கு. இதெல்லாம் இந்த மாதிரி சிங்கிள் சிங்கிள் கேட்லாக்கு பார்த்தீங்கன்னா 8 8 பீஸ் வருங்க.
ஓகேங்க.
1 2 3 4 5 6 7 8 8 பீஸு 6 பீஸு 7 பீஸாக வரும்.
ஒரு பேக்கில் 8 பீஸ் வருங்க. ஓகேங்க.
ஆனால் எல்லாமே வித்தியாசம் வச்சுருப்பேன்.
இது வந்து பேக் பேக்காக எடுக்கணும்.
ஆமாம், பேக் பேக் எடுத்துக்கணுங்க.
சரிங்க,
இதில் பாருங்க பட்டு சாரீஸுங்க. இது சௌந்தரிகா பட்டுன்னு சொல்லிட்டு இந்த பட்டு சாரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா 312 ரூபாயிலேருந்து 650 ரூபா வரைக்கும் இருக்குது.
சரிங்க, சரிங்க, சரிங்க.
ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இதில் இந்த மாதிரி வந்து பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 500 சில்லறை தான் வருங்க.
ம் ம்
ஆமாம், 500 சில்லறை தான் வரும். அது 300 சில்லறை அங்கே காட்டணும் பார்த்தீங்களா? இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்குது.
ம்
அந்த மாதிரி கட்டுக்கிட்ட பார்த்தீங்களா, கட்டு பாருங்க அப்படின்னு காட்டுறேன் பாருங்கள்.
ம்.
கட்டு கட்டாக வந்துடும் உங்களுக்கு. பாருங்கள், இந்த மாதிரி கட்டு கட்டாக வந்துடும்.
சரிங்க.
இப்படி வருங்க பண்டல். பண்டு பார்த்தீங்களா?
ஓ, இது ஃபுல்லாக எடுக்கணும்.
எல்லாமே
இந்த பண்டில் ஃபுல்லாகவே எடுக்கணும் இல்லைங்களா?
ஆமாம், மண்டபம்லாம் எடுக்கணும்.
ம்.
ஆனால் ஹோல்சேல் மட்டும் தானேங்க.
ரீட்டைல் கிடையாது.
அவங்க 5 பீஸ் இருக்கிறப்ப நிறைய எடுக்குவாங்க.
ஆ ஆ.
அதில் இப்போ இந்த மாதிரி கேட்டலாகில் வச்சுருக்கோம் பாருங்க. லோ ரேஞ்சில் வச்சுருக்கேன், ஹை ரேஞ்சில் வச்சுருக்கேன்.
இந்த சைடு இருக்கிறதால லோ ரேஞ்சு சாரீஸ் தான்.
ஆமாம், இது பூரா சாரீஸ் தாங்க. எல்லாமே கேட்லாக் சாரீஸ் தாங்க. எவ்வளோ அருமையாக பார்த்தீங்களா? இது ஃபுல்லாக தாங்க.
இது எல்லாமே 260 அந்த மாதிரி பட்ஜெட் ரேஞ்சில் இருக்குது.
ஆமாம், 260 ரூபாங்க. ஆமாம், அதில் பாருங்கள், இது ஒரு மியா மியா சாரி.
ஓ,
இங்கே எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க.
சூப்பராக இருக்குங்களே.
ஒட்டியானோட வச்சு வந்துருங்க.
ஓ, ஹிப் பெல்ட்டோடு வந்துடும் ப்ளவுஸு.
பெல்ட்டோட வந்துடும், நல்லா இருக்கும்.
ஓகே.
இதெல்லாம் ரொம்ப எல்லாமே அதாவது கலர்ஸ் கலர்ஸாக கிடைக்கும் இல்லைங்களா உங்களுக்கு.
இதோட ஸ்டார்டிங் ரேஞ்ச் என்னங்க?
இப்போ அதாங்க 6 சொல்கிறது ஒரு 1000 ரூபாய்க்குள்ளார.
1000 ரூபாய்க்குள்ள. ஓகேங்க.
அந்த மாதிரி விலை ஜாஸ்தி இருக்கிறதும் இருக்குது, விலை கம்மி இருக்கிறதும் இருக்குது, எல்லாத்துக்கும் இருக்குது.
கம்மியிலே இருக்குது. சரிங்க.
அதே மாதிரி வெள்ளை வேஷ்டி வச்சுருக்கிறேன். வெள்ளை வேஷ்டி பண்ண பண்ண வச்சுருக்கேங்க. ஸ்டார்டிங் 77 வச்சுருக்கிறேங்க.
75.
ஸ்டார்டிங் 77 வச்சுருக்கேன்.
சரிங்க.
எல்லா ஐட்டம் இருக்குது. 75, 85, 90, 105, 110, 120 நிறைய வச்சுருக்கிறேன். அதில் இப்போ ரொம்ப அழகாக இருக்கும். நான் சொன்னேன் ஃபஸ்ட்டு வந்து நிறைய மாடல் வரும்னு சொன்னேன் இல்லைங்களா? பாருங்கள், சாஃப்டாக இருக்கும், நல்லா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ஆமாங்க. சாஃப்டாக
இது 282 ரூபாங்க.
282 தான்.
280 ரூபாய்க்கு எவ்வளோ அருமையாக இருக்குது பார்த்தீங்களா சாரீஸு? ரொம்ப அருமையாக இருக்கும்.
பரவாயில்லைங்க, ரொம்ப நல்லாயிருக்கு, ரொம்ப நல்லாயிருக்கு.
ஆமாம், அதே பாருங்கள், இது ஒர்க்கு சாரி பாருங்கள்.
இது இந்த ஸ்டோன் வச்ச சாரீங்க இதெல்லாம்.
ஆமாம், ஸ்டோனு இது பூரா ஸ்டோனு தாங்க. ஸ்டோனே வந்து ரொம்ப ஒட்டிக்கிற மாதிரி வச்சுருப்பேன்.
சரிங்க.
ஆமாம், அதில் அதே பாருங்கள், சாமி சாரி வச்சுருக்கிறேன்.
சாமி சாரி கூட இருக்குங்க.
ஆமாம், சாமி சாரி கூட இருக்குங்க. அதே மாதிரி நூல் சாரி இருக்குங்க நம்மகிட்ட.
நூல் சாரீங்க.
நூல் சாரிலாம் பாருங்கள், இந்த மாதிரி சோறு வந்துடும் பாருங்கள்.
இதெல்லாம் வித் ப்ளவுஸுங்களா எப்படிங்க?
இது ப்ளவுஸ், வித் ப்ளவுஸ் தான், ப்ளவுஸோடு தான் வருங்க.
வித் ப்ளவுஸ் இருக்குது. ஓகேங்க.
ஆமாம், எல்லா இதுலேருந்து இந்த சாரீஸ் இந்த மாதிரி எல்லாம் நிறையா இருக்குது நம்மகிட்ட. அதில் இந்த மாதிரி டைப் வேணுமா பாருங்கள், இதில் எல்லாம் வச்சுருக்கேன்.
சரிங்க. இது எல்லாமே சாமி சாரீஸ் எல்லாமே இருக்குது.
இதெல்லாம் சாமி சாரீஸ் தாங்க.
எல்லாமே இருக்குது. இங்கே உள்ளே வந்தால் மட்டும் போதும்.
ஆமாம், வெளியே போக வேண்டியது இல்லைங்க.
ஆமாம்.
அதிலே காட்டன் பாருங்கள், இது ஒரு ஐட்டம் வச்சுருக்கேன்.
இதெல்லாம் காட்டன் சாரீஸ் இல்லைங்களா?
ஆமாம், இதெல்லாம் காட்டன் சாரீஸ் தாங்க. ரொம்ப அருமையாக இருக்கும்.
காட்டன் சாரீஸ் எல்லாம் ரேஞ்சுங்க?
என்னங்க அவன் ரேஞ்சு பார்த்தீங்கன்னா 142, 152 ரூபாங்க.
சரிங்க.
இது ஃபுல்லாக அதுதாங்க, ரயில் பெட்டி மாதிரி இருக்கு பாருங்க.
இது எல்லாமே காட்டன் சாரீ.
ஆமாம் ஆமாம், அது நல்லா இருக்குங்க.
ஓகேங்க.
இதெல்லாம் ஸ்டார்டிங்கு 60, ஆமாம், 65, 75, 85, 95, 105 எல்லா வெரைட்டிஸ் இருக்குது.
லுங்கியெல்லாம். ஓ, சரிங்க.
இதில் வந்து ரொம்ப எல்லாமே எடுத்துக்கலாம் நீங்கள். அதில் பாருங்கள், இந்த சாரீஸ் பாருங்கள், உங்களுக்கு காட்டன் சாரீஸ் நல்லாயிருக்கும். இந்த காட்டன் ரெனன் காட்டன் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நிறைய எக்கச்சக்கமாக இருக்குது. அங்கே பாருங்கள், ரயில் பெட்டி மாதிரி இருக்குது பாருங்கள்.
இது எல்லாமே ஃபுல்லாக.
அங்கே பாருங்கள், குமிச்சு கிடக்கு பாருங்கள், எப்படி இருக்குது பார்த்தீங்களா?
இது கடை ஃபுல்லாக கடல் தான்.
ஆமாம், ஃபுல்லாக இருக்குது.
இது கடை கிடையாது.
நீங்கள் எது வேணும் வெளியே போக வேண்டியது இல்லைங்க. இங்கே உள்ளே வந்துட்டால் போதும். ரொம்ப ராசியாக இருக்கும், நல்லா விற்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ஆ,
ஈரோடு விஆர்எஸ்க்கு வாங்க, எல்லாம் எடுத்துக்கலாம். பாருங்கள், பெட்ஷீட் காட்டுறோம் பாருங்கள். பெட்ஷீட் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா 85 ரூபா ஸ்டார்டிங்க.
வெறும் 85 ரூபாயிலிருந்துங்களா?
ஆமாம், 85 212 ரூபா இருக்குது. மாற்றி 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 வச்சுருக்கிறேன், நான் வேறு வச்சுருக்கிறேன்.
சரி சரி.
வாங்க, எல்லாம் எடுத்துக்கலாம். வா, இன்ஸ்கர்ட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 65 வச்சுருக்குறேங்க.
இன்ஸ்கர்ட்டுங்க. 65 ரூபாயிலிருந்துங்க.
ஆமாம், பாருங்கள், 65, 75, 85, 90 அப்படி லைனாக வச்சுருக்கேன். ரயில் பெட்டி வச்சுருக்கேன் பாருங்க.
லைனாக அடுக்கி வச்சுருக்கிறீங்க. ஆ, இது எல்லாமே இன்ஸ்கர்ட் தானுங்களா?
அங்கே பாருங்க, பேல் பேல் வச்சுருக்கேன் பாருங்க. எல்லாம் தான், எல்லாமே இன்ஸ்கர்ட் பேல் தான் பாருங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க.
ஓ,
வந்தால் மட்டும் போதும், ரேட் ரொம்ப சீப்பாக கிடைக்கும். எல்லாம் எடுத்துக்கலாம்.
ஓகேங்க.
வாங்க, எல்லாம் எடுத்துக்கலாம். இது மணிக்கூண்டு தான் நம்ம கடை இருக்குது.
மணிக்கூண்டுக்கு ஆப்போசிட்லேயே இருக்கு.
ஆமாங்க, எல்லாம் ஹோல்சேல் மட்டும், ரீட்டில் கிடையாதுங்க.
ஆனால் ஹோல்சேல் மட்டும்தான், ரீட்டைல் கிடையாது.
ஆமாம், எப்போ வேணும் எடுத்துக்கலாங்க. லீவே கிடையாது. காலைல 8 மணிக்கு ஓப்பன் பண்ணி நைட்டு 9 மணிக்கு க்ளோஸிங்.
9 மணிக்கு க்ளோசிங்.
வாங்க எடுத்துக்கலாம்.
ஓகே.